السلام عليكم ورحمة الله وبركاته. கொஞ்சம் நெருங்கி நெருங்கி வந்து உட்காருங்க, முன்னாடி வந்து. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள், நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் மனிதர்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை குறித்து வரிசைப்படுத்தும் பொழுது மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட மிக அற்புதமான அருட்கொடை இரண்டு என்று சொல்வான். அந்த இரண்டு அருட்கொடை, ஒன்று அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா, பொருட்செல்வம், இன்னொன்று மக்கள் செல்வம். கடந்த ஜுமாவில் குழந்தை பாக்கியம், குழந்தையினுடைய படுகொலை, கருத்தரிப்பு குழந்தை கொண்டாடுகிற அந்த நாள்கள் குறித்து நாம் சில விஷயங்கள் அறிந்தோம். இந்த குழந்தைகளை குறித்து இன்னும் சில விஷயங்கள் நாம் அறிவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் வழங்கிய மிக அற்புதமான, மிக விலை சொல்ல முடியாத அளவுக்கு நிஅமத் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கிறான் மக்கள் செல்வம். இந்த மக்கள் செல்வத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறித்து திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுது சொல்வான், யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை எல்லாம் படைக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அவன் நாடியவர்களுக்கு பெண் குழந்தை அன்பளிப்பாக தருகிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், அவன் நாடியவர்களுக்கு ஆண் மக்கள் அன்பளிப்பாக தருகிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா, ஆண் மக்களும் பெண் மக்களும் இரண்டையும் கலந்து நாடியவர்களுக்கு அவன் தருகிறான். அவன் சொல்லிக் கொண்டே வருகிற பொழுது கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வான், வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, நாடியவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லாமல் மலடாகவும் அல்லாஹ்வே வைக்கிறான். அவனுடைய நாட்டம் குழந்தை தருவது, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அல்லது இரண்டையோ அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் வைப்பதோ அது அவன் தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு விரும்பியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருகிறான். அன்பிற்குரியவர்களே, குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்வினுடைய அருட்கொடை. அந்த அருட்கொடை வாங்கிக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் மிக பாக்கியமானவர்கள், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் பெறக்கூடியவர்கள். அது அல்லாஹ் நாடினால் தருவான், அல்லாஹ் நாடினால் தராமல் இருப்பான். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழந்தை பெற்று எடுக்க முடியாது. அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லை என்றால் உலகத்தில் யாரும் குழந்தை பெற்றெடுக்க முடியாது. கணவன் மனைவியும் சேர்த்து விட்டால் போதும் என்று நினைக்கிற ஒரு நியதி தவறானது. அல்லாஹ்வினுடைய நாட்டம், அல்லாஹ்வினுடைய விருப்பம் ரொம்ப முக்கியமானது. மனிதர்களால் நிறைய பேர் நாம் பார்க்கிறோம், மருத்துவ உலகத்தால் சில செக்கப் எல்லாம் செய்து கொண்டு பார்ப்பார்கள், எந்த ஒரு குறை இல்லை. நல்ல தம்பதியினர்கள் இருக்கிறார்கள், ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஆனாலும் குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் இல்லை. ஆனால் சில சமயத்தில் சில செய்திகள் நாம் கேள்விப்படுகிறோம். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு தடவை ஏதோ ஒரு விபத்தை போல சேர்ந்தவர்களுக்கு கருத்தரிப்பு செய்திருக்கிறார்கள், கருத்தரிக்கிறார்கள் என்று செய்திகள் நாம் கேள்விப்படுகிறோம். ஆக அல்லாஹ்வினுடைய விருப்பம் இருந்தால் குழந்தை உண்டாகும். அல்லாஹ்வினுடைய விருப்பம் இல்லாவிட்டால் கணவன் மனைவி ஆண்டு ஆண்டு பல்லாண்டுகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் குழந்தையினுடைய பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்வது மிக அற்புதமாக இருக்கிறது. நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தை தருகிறேன், நான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தை தருகிறேன், நான் நாடியவர்களுக்கு ஆணும் பெண்ணும் இரண்டையும் கலந்து தருகிறேன், நான் நாடியவர்களுக்கு மலராகவே வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறது. ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது. இதெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா வாக்கியாவினுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சொல்வான், அஃபரஅய்தும் மா தும்னூன், நீங்கள் கணவன் மனைவி சேர்த்து உங்களுடைய அணுக்களை கருவுக்குள் வைத்துக் கொண்டு நீங்கள் போகிறீர்கள், அதற்கு பிறகு என்ன ஆகிறது? அஅன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன். அதற்கு பிறகு குழந்தை உண்டாக்குவது, குழந்தையை படைப்பது நீயா நானா என்று அல்லாஹ்வை கேள்வி கேட்கிறார். கணவன் மனைவியினுடைய வேலை சேர்ந்து கொள்வது, அவ்வளவுதான். அதற்கு பிறகுதான் படிப்படியாக ரத்த கட்டி, அதற்கு பிறகு உருவம் இது எல்லாமே தருகிறது, உயிர் கொண்டு வருகிறது. அல்லாஹ் தன்னுடைய கையில வைத்திருக்கிறான். அதுதான் யதார்த்தமான இந்த வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் சேர்ந்து விட்டு போகிறீர்கள், அதற்கு பிறகு குழந்தைக்கு உயிர் தருவது யாரு? குழந்தைக்கு காது மூக்கு கேட்கக்கூடிய தன்மை அது படைப்பது யாரு? நானா நீயா? நான் நாடினால் சிலருக்கு ஆரம்பத்திலேயே குழந்தை தருகிறோம், நான் நாடினால் சிலருக்கு கடைசி காலத்தில் குழந்தை தருகிறோம். உலகத்தினுடைய மூளை எங்கே போய் நிற்கிறதோ, அதாவது இந்த வயசில் குழந்தை பெற்று எடுக்க முடியாது என்று உலக மக்கள் நினைக்கிறார்களோ, அந்த வயதில் கூட நான் நாடினால் குழந்தை தர முடியும். அப்படி சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சொல்லுவான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ்வே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கூடு, என்னுடைய தலைமுடி வெள்ளை ஆகிவிட்டாலும் இனிமேல் குழந்தை பிறக்காது என்று உடம்பலம் இல்லாவிட்டாலும், ஆனால் நீ நாடினால் முடியும், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கூடு என்று நீண்ட காலம் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். கடைசி வயதான காலத்தில் அல்லாஹ் ஒரு ஆண் குழந்தை தந்தான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. மூன்று விஷயங்கள் அல்லாஹ் சொல்லுகிறானே, குழந்தை தருகிறேன், ஆண் பெண் அல்லது இரண்டும் அல்லது மலடாக வைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பேருக்கு நாடியவர்களுக்கு பெண் குழந்தை மட்டுமே தந்திருக்கிறான். ஆம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண் மக்கள் மட்டுமே தந்தான், ஆண் மக்கள் கிடையாது. யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நான் நாடியவர்களுக்கு பெண் மக்கள் தருகிறேன், பெண் மக்கள் அன்பளிப்பாக தருகிறேன் என்று. அதற்கு உதாரணம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்ற நபிமார்கள். இரண்டாவது சொன்னானே, நான் நாடியவர்களுக்கு ஆண் மக்கள் அன்பளிப்பாக தருகிறேன். அதற்கு உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண் மக்கள் மட்டுமே தந்தார், பெண் மக்கள் கிடையாது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆண் மக்கள் மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தார். இரண்டையும் கலந்து தருகிறேன் என்று சொன்னானே, அதற்கு உதாரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டையும் கொடுத்தார், ஆண் மக்களும் பெண் மக்களும். நாம் எல்லாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் மக்கள் 3 பேரு, பெண் மக்கள் 4 பேரு, மொத்தத்தில் 7 பேரு. நாலாவதாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் ஒரு விஷயம் சொல்வான், சில பேருக்கு மலடாகவே வைக்கிறோம். அந்த வரிசையில் நாம் பார்க்கிறோம் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. நபிமார்களினுடைய பட்டியல் எடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பதிவு செய்து